ஹலோ எவ்ரிவான், இன்றைக்கான கிளாஸில் நம்ம லைனிங் ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணுறது, அப்புறம் ஃப்ரண்ட் போர்ஷன் மட்டும் எப்படி ஸ்டிச் பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். லாஸ்ட் வீடியோவில் இந்த செக்ஷன் மட்டும் பார்த்துருப்பீங்க. லைனிங் ப்ளவுஸ் வந்து நம்ம கட் பண்ணும்போது லைனிங் வந்து ஆல்ரெடி கரெக்டாக கட் பண்ணி வச்சுருக்கணும். நல்ல கிளாத் மேலே அந்த லைனிங்கை வந்து நீட்டாக ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இந்த மெத்தடில் நீங்கள் அரேஞ்ச் பண்ணி கட் பண்ணிங்கன்னா கிளாத் வந்து எங்கேயாவது பத்தாமல் இருந்ததுன்னா நம்ம அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஒரு வேளை பேக் போர்ஷன் தனியாக, ஃப்ரண்ட் போர்ஷன் தனியாக, பட்டி தனியாக அந்த மாதிரி கட் பண்ணிகிட்டே வந்தோன்னா ஸ்டார்டிங்லேயே வந்து அதிகமாக கிளாத் வந்து யூஸ் பண்ணிப்போம். அண்ட் ஃபைனலாக கிளாத் வந்து இல்லாமல் போயிடும். ஸோ இந்த மாதிரி அரேஞ்ச் பண்ணிவிட்டு நீங்கள் கட் பண்ணும்போது ஈஸியாக இருக்கும். ஹேண்ட் போர்ஷனுக்கு மட்டும் மோஸ்ட்லி எல்லாருக்குமே வந்து அந்த கை கிட்ட ஜாயிண்ட் வைக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பார்டரை கவர் பண்ணி தான் வந்து கட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஒரு வேளை பார்டர் இல்லை அப்படின்னா நம்ம குறுக்கு வாட்டத்தில் கூட கிளாத்தை வேறு மாதிரி அரேஞ்ச் பண்ணி ஓரளவுக்கு மேனேஜ் பண்ணி எடுத்துடலாம். பட் பார்டர் வந்து நம்ம டெஃபினட்டாக எடுத்தாகணும்னா கைக்கு வந்து ஜாயிண்ட் வச்சு தான் ஆகணும். ஜாயிண்ட்டுக்காக என்ன பண்ணணும், வேறு ஏதாவது கிளாத் வந்து அந்த நல்ல துணியிலேயே வேறு ஏதாவது கிளாத் எடுத்து நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். ஃபிக்ஸ் பண்ணுறதுக்கு ஒரு ஃபோர் ஈக்குவல் பார்ட்ஸாக நம்ம கிளாத்தை வந்து கட் பண்ணிக்கணும். ஒரு ஹேண்டில் பார்த்திங்கன்னா ரெண்டு சைடுமே நம்ம வந்து வைக்கணும். ஒரு வேளை கிளாத் வந்து உங்களுக்கு பார்டரோட கிடச்சிருச்சுன்னா நீங்கள் ஒரு சைடு மட்டும் ஜாயிண்ட் வச்சு அதை கரெக்ட் பண்ணி எடுத்துக்கலாம். பார்டர் இல்லாமல் ப்ளெயினாக வந்து அந்த கிளாத்லேயே இருந்ததுன்னா நம்ம ரெண்டு சைடுமே வைக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ண போகிறோன்னா, கிளாத் எல்லாத்தையுமே கட் பண்ணோம் இல்லையா, அதை வந்து பின் செக்யூர் பண்ணி அரேஞ்ச் பண்ணிக்கோங்க. மிஷினில் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த ஒர்க் எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோன்னா நம்ம ஸ்டிச்சிங்க்கு வந்து ஈஸியாக வந்து முடிச்சிடலாம். ஃபஸ்ட்டு ஆப்போசிட் ஆப்போசிட் சைடில் வந்து பின் செக்யூர் பண்ணிக்கோங்க. மோஸ்ட்லி நியூவாக அண்ட் பிகினராக நீங்கள் ஸ்டிச் பண்ணுறீங்கன்னா இந்த இடத்துல தான் வந்து மிஸ்டேக் பண்ணுவீங்க. லைனிங்கில் வந்து ரெண்டு சைடுமே ஒரே பக்கமாக வச்சு தைச்சிற மாதிரி நம்ம ரெடி பண்ணிவிடுவோம். அந்த மிஸ்டேக்ஸ் எல்லாமே அவாய்ட் பண்ணுறதுக்கு இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஆப்போசிட் டைரெக்ஷனில் வச்சு பின் செக்யூர் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணிவிடுங்க. நெக்ஸ்ட்டு பேக் போர்ஷன். பேக் போர்ஷனுக்கு அந்த கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு மேலே வந்து நம்ம கட் பண்ணும்போதே அர்க்காத் போட்டிருப்போம் நெக்கு கிட்ட. அப்போ தான் வந்து ரெண்டு சைடு உள்ள ஷோல்டரையுமே அந்த அர்க்காத்துக்கு நேராக வச்சு நம்ம பின் செக்யூர் பண்ணும்போது கழுத்து வந்து ரொம்ப அகலமாக விரியாமல் கரெக்டான பொசிஷனில் நமக்கு வந்து கிடைக்கும். உங்களுக்கு அது எப்படின்னு தெரியலனா கொஞ்சம் வீடியோ வந்து ரிவைண்ட் பண்ணி பாருங்கள். அதில் நான் கட் பண்ணும்போதே ஃப்ரண்ட் பேக் சைடில் வந்து அர்க்காத் போட்டிருப்பேன். ரெண்டு குட்டியாக ட்ரையாங்கிள் ஷேப்பில் கட் பண்ணியிருப்பேன். அந்த ஷோல்டர் பீஸை வந்து நான் அதுக்கு நேராக அரேஞ்ச் பண்ணிவிட்டு ஒரு த்ரீ பின்ஸ் வந்து செக்யூர் பண்ணிடுவேன். சில டிப்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வந்தீங்கன்னா ப்ளவுஸில் வந்து எந்த மிஸ்டேக்கும் இல்லாமல் நம்ம தச்சு நெக் போர்ஷன் எல்லாமே திருப்பிடலாம். ஃபஸ்ட்டு ஸ்டெப் வந்து இந்த மாதிரி எல்லா இடத்துலையுமே பின் செக்யூர் பண்ணுறது. நெக்ஸ்ட்டு நம்ம ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து கழுத்தை தச்சு திருப்போம் இல்லையா, அந்த ஹாஃப் இன்ச்சுக்கு வந்து என்ன நெக்கு ட்ரா பண்ணியிருப்போமோ, ஒரு வேளை ரவுண்ட் நெக் போட்டிருக்கலாம், பா நெக் போட்டிருக்கலாம், டிசைனர் நெக் போட்டிருக்கலாம். அந்த நெக்கு ஷேப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஒரு ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸில் சாக் பீஸ் யூஸ் பண்ணி ட்ரா பண்ணிக்கோங்க. டேரெக்டாக மிஷினில் நம்ம தைக்கும்போது அந்த ஹாஃப் இன்ச் டிஸ்டன்ஸ்லேயே தைச்சிட்டே வந்து கட் பண்ணி திருப்பி விட்டுறலாம்.
இப்போது ஃப்ரண்ட் போர்ஷன்லேருந்து நம்ம ஸ்டிச் பண்ண ஆரம்பிக்கலாம். ஸ்டிச் பண்ணுறதுக்கு முன்னாடி ஆப்போசிட் டைரெக்ஷனில் பின் செக்யூர் பண்ணதை எடுத்து வச்சுக்கோங்க. நெக்கில் வந்து ஹாஃப் இன்ச் ட்ரா பண்ணி வச்சுருப்போம் இல்லையா, அதுக்கிட்ட ஹாஃப் இன்ச் தைச்சிட்டு அப்படியே கம்ப்ளீட்டாக திருப்பிட்டு ஹாஃப் இன்ச் தைச்சதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா சின்ன சின்ன கட் கொடுக்கணும். அந்த நெக்கு சைட்லேயே வந்து குட்டி குட்டியாக நம்ம கட் கொடுத்து அதுக்கப்புறம் திருப்பணும்னா கழுத்து வந்து நமக்கு எந்த ஒரு சில பேருக்கு இழுத்து இழுத்து வரும்ல, அந்த மாதிரிலாம் வராமல் துணியும் மடங்கி மடங்கி நம்ம தைக்கும்போது வராமல் நமக்கு அழகாக வந்து அது வளைவு கொடுத்து தரும். ஸோ நீங்கள் அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு திருப்பி வந்து படிமான தையல் போட்டுக்கோங்க. ஃபைனலாக வந்து அந்த கிளாத்தை சுற்றி தைச்சிட்டு மீதி இருக்க எக்ஸஸான கிளாத் எல்லாத்தையும் வந்து கட் பண்ணி எடுத்துடலாம். இந்த மெத்தட் தான் நம்ம ஃபாலோ பண்ணணும். எந்த லைனிங் ப்ளவுஸாக இருந்தாலும் சரி, ஃப்ரண்ட் போர்ஷனுக்கு இதே போல் தான் நெக்கை வந்து அடிச்சுட்டு அதுக்கப்புறமா திருப்பி படிமான தையல் போடணும். கப் ஷேப்புக்கு எல்லாமே நான் டாட்ஸ் ஆல்ரெடி மார்க் பண்ணும்போதே போட்டிருப்பேன். அந்த டாட்க்கு ஏற்ற மாதிரி நம்ம அழகாக பிடிச்சிக்கிட்டோன்னா கரெக்டான கப் ஷேப் வந்து கிடச்சிரும். சில பேர் பார்த்தோன்னா ஸ்டிச் பண்ணும்போது அந்த கிளாத்தை வந்து இழுத்து வச்சு ஆப்போசிட் ஆப்போசிட் டைரெக்ஷனில் வந்து ஸ்டிச் பண்ணுவாங்க. ஆனால் நம்ம கிளாஸில் வந்து ஸ்டார்டிங்லேயே மார்க் பண்ணும்போதே அந்த டாட்ஸ்க்கெல்லாம் பாயிண்ட்டு, அதான் அந்த கப் ஷேப்க்கெல்லாம் பாயிண்ட் வந்து வச்சதுக்கப்புறமா தான் நம்ம மிஷின் கொண்டு வருவோம். இந்த மெத்தடில் உங்களுக்கு கிளியராக புரியணும்னா மார்க்கிங் கிளாஸை வந்து பார்த்துட்டு அதுக்கப்புறம் ஸ்டிச்சிங் கிளாஸ் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். டாட் பிடிக்கும்போது இந்த ஒரு விஷயத்தையுமே வந்து நம்ம நோட் பண்ணணும். டாட் பிடிச்சிட்டா அந்த எண்டில் வந்து கரெக்டாக ரொம்ப அந்த கிளாத் கிட்டே வந்து நீங்கள் முடிக்கணும். அதை விட்டுட்டு ஒரு இன்ச்சு அந்த லைட்டாக ஒரு பாயிண்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி நம்ம பிடிச்சா கூட அதில் வந்து வெளியில் ஒரு மாதிரி பபுள் மாதிரி நமக்கு தெரிய ஆரம்பிச்சிடும். கரெக்டான கப் ஷேப் வந்து கிடைக்காது. ஸோ நீங்கள் அந்த டாட் பிடிச்சிட்டு வரீங்கன்னா ஃபஸ்ட்டு ஹாஃப் இன்ச்லேருந்து பிடிச்சிட்டே வரீங்கன்னா அப்படியே சைடாக வந்து அந்த கிளாத் மேலேயே வந்து அதுக்கப்புறமா தான் நீங்கள் டாட்டை விட்டு வெளியில் எடுக்கணும். இந்த வீடியோவில் உங்கள் கூட ஸ்டிச்சிங்கோட சேர்த்து என்னென்ன பாயிண்ட்ஸ்லாம் நம்ம யூஸ் பண்ணணும்னு சொல்கிறேன். அடுத்தது முக்கியமான கவனிக்கிறது, நம்ம டாட்ஸ் எல்லாம் பிடிச்சதுக்கப்புறமாவே இந்த ரெண்டு சைடுமே வந்து ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. ஏன்னா பட்டியெல்லாம் நம்ம ஏற்றி முடிச்சுட்டு அந்த ஒன்றரை ரெண்டரை இன்ச்சஸ் எல்லாமே வைப்போம் இல்லையா, கொக்கிக்கும் ஐக்கும் அதெல்லாம் சேர்த்தோம்னா நமக்கு வந்து அந்த ஈக்குவல் சரியாக வரலன்னா கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ நீங்கள் ஒன்று ஒன்றா தச்சு முடிக்கும் போதே ரெண்டு சைடுமே வந்து ஈக்குவலாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. அப்படி ஈக்குவலாக இல்லைன்னா நம்ம அந்த ஸ்பாட்லேயே வந்து அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். பட்டி ஜாயின் பண்ணும்போது அடியில் வந்து லைனிங் கிளாத்தையும் மேலே வந்து நல்ல கிளாத்தையும் வச்சுட்டு அந்த நம்ம டாட் பிடிச்ச கப் ஷேப் இருக்கு இல்லையா, அதில் வந்து கார்னரில் பிடிச்சிக்கோங்க. மொத்தம் த்ரீ கிளாத் வந்து நம்ம ஈக்குவல் பொசிஷனில் வச்சுட்டு ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் அப்படியே நம்ம தச்சுட்டே வரணும். இது தச்சுட்டு வரும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். மூணு கிளாத்துமே வந்து நம்ம நகர்த்தவே கூடாது. ரெண்டு மூணு கிளாத்துமே ஈக்குவலாக வச்சுட்டு நம்ம பொறுமையாக ஹாஃப் இன்ச் ஹாஃப் இன்ச் அந்த மாதிரி தச்சுட்டு வரணும். ஒரே நீட்டாக ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கிளாத்தை பிடிச்சி தச்சுட்டு வந்தோம்னா ஏதாவது ஒரு கிளாத்தை வந்து மிஸ் பண்ணிவிடுவோம். அந்த மாதிரி இல்லாமல் கரெக்டாக நீங்கள் மூணுத்தையுமே பிடிச்சி பொறுமையாக தச்சுட்டு வாங்க. தச்சு முடிச்சதுக்கப்புறமா இந்த மாதிரி க்ராஸில் வந்து கட் போட்டுக்கோங்க. இந்த கட்டெல்லாம் நம்ம எங்கெங்கே யூஸ் பண்ணுவோம்னா நெக்கில் வந்து யூஸ் பண்ணுவோம். அந்த ஹாஃப் இன்ச் சொன்னோம் இல்லையா, நெக் சைடில் வந்து தச்சிட்டு ஹாஃப் இன்ச் கிட்ட வந்து இந்த மாதிரி லைட்டாக கட் கொடுத்துட்டே வந்தோம்னா நம்ம திருப்பும் போது கிளாத்தை நமக்கு கொஞ்சம் லூஸ் விட்டு அந்த ஷேப்க்கு ஏற்ற மாதிரி கிடைக்கும். ஸோ இந்த டிப்பே வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. பட்டிக்கிட்டேயும் நம்ம தச்சு முடிச்சதுக்கப்புறமா க்ராஸில் வந்து கட் கொடுத்துட்டு அதுக்கப்புறமா திருப்பி மேலே வந்து படிமான தையல் போட்டுக்கணும். நெக்ஸ்ட் ஸ்டெப் என்ன பண்ணணும்னா, பட்டியில் கீழே வந்து நம்ம ஆல்ரெடி கட்டிங்லேயே பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச் ஆட் பண்ணியிருப்போம் மடித்து தைக்கிறதுக்காக. அதில் கால் இன்ச் ஃபஸ்ட்டு மடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஒரு ஒன்றே கால் இன்ச் மடித்து தைக்கணும். நெக்ஸ்ட்டு மடித்து தைக்கும்போது நம்ம என்ன நோட் பண்ணணும்னா, அளவு ப்ளவுஸில் அந்த பட்டியோட அளவு எவ்வளோ இருக்குன்னு பார்த்துக்கோங்க. ஒரு மூணு இன்ச் இருக்குன்னா அப்போ நம்ம மடித்து தைக்கும் போதே மூணு இன்ச் வந்து வர அளவுக்கு எவ்வளோ நம்ம டிஸ்டன்ஸ் அதை மடித்தோன்னா மூணு இன்ச் நமக்கு கிடைக்கும் அப்படின்ற மாதிரி பார்த்துக்கிட்டு நீங்கள் மடித்து வந்து தைங்க. நான் வச்சிருந்த அளவு ப்ளவுஸில் த்ரீ அண்ட் ஆஃப் இன்ச் இருந்தது அதில் அந்த பட்டியோட அளவு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி நான் அதை மடிச்சுட்டு, நம்ம ஆல்ரெடி கரெக்டாக தான் வந்து ஸ்டிச்சிங்க்கு துணியெல்லாம் விட்டுருப்போம். பட் இருந்தாலும் நீங்கள் சும்மா வந்து அதை செக் பண்ணி பார்த்துக்கோங்க. அந்த அளவு ப்ளவுஸில் எவ்வளோ இன்ச்சஸ் இருக்கோ அதே நம்ம தைக்கிறதுல வந்து இன்ச்சஸ் வருதா அப்படின்னு அட்ஜஸ்ட் பண்ணி ஸ்டிச் பண்ணால் போதும். சேம் மெத்தட் வந்து ஆப்போசிட் சைட்லேயும் ஃபாலோ பண்ணிவிட்டு நீங்கள் இந்த ஃப்ரண்ட் போர்ஷனை வந்து ஃபுல்லாக கம்ப்ளீட் பண்ணிடுங்க. எப்பயுமே ஸ்டிச் பண்ணும்போது நம்ம ரெகுலராக வந்து இப்போ தான் பிகினராக இருக்கீங்கன்னா ஒரு ஒரு போர்ஷனாக பொறுமையாக பண்ணுங்கள். பேக் போர்ஷன், ஃப்ரண்ட் போர்ஷன் அப்படின்னு ஒன்று ஒன்றா நீங்கள் தனித்தனியாக பண்ணும்போது கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்கும். அண்ட் ப்ளவுஸும் வந்து கரெக்டாக வர மாதிரி இருக்கும். எடுத்த உடனே நம்ம வந்து ஒரு ப்ளவுஸை கம்ப்ளீட் பண்ணணும் அப்படின்ற ஆர்வத்தில் எல்லாத்தையுமே எடுத்து பேக் ஃப்ரண்ட் அப்படின்னு ஒன்று ஒன்றா பண்ணாமல் பொறுமையாக வந்து நீங்கள் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ரிலாக்ஸாகவும் இருக்கும், கரெக்டாகவும் வரும். இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிவிட்டு நீங்களும் டைலரிங் கற்றுக்கணும்னு ஆசைப்பட்டால் அந்த சைடில் தெரியிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள். நம்ம பர்சனலாக tailoring and aari work classes எல்லாமே டீச் பண்ணிகிட்ருக்கோம். இன்றைக்கான கிளாஸில் ஏதாவது டவுட் இருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் உங்களோட கொஷின்ஸை வந்து கேளுங்க, அதுக்கான ஆன்சரை வந்து நான் கொடுக்குறேன். Thank you for வாட்சிங்.